ஐயோ மழை கிளஞ்சு போ.
மழை சரிந்து. அக்காவுக்கு ஹோம்ஒர்க் இருக்கிறதுனால அக்கா ஹோம்ஒர்க் எழுத போயிட்டாங்க.
என்னடா பண்ண?
ஒளிஞ்சிட்டான்.
லெக்கு. ஓகே காய்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் ஓரளவுக்கு ஆஃப் பாயில்டு ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 65 இல்லாத chicken biryani. சரி, கடையில் வாங்கினோன்னா எப்படி ஆயில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா என்னன்னு தெரியாது. நம்மளாக இருந்தால் வீட்டில் சிக்கனை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷான ஆயிலில் போட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கேட்பேல, சொன்ன மாதிரி உள்ளே போகணும்ல. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா bucket biryani வேணும்னு கேட்டாங்கங்கிறதுனால நம்மளே சமைச்சு பக்கெட்டில் பேக் பண்ணுறோம். ஹெல்த்தியான பிரியாணியா.
இது என்ன புது கதையா இருக்குது?
ஆமாம். என்னடா ஒரு குக்கர் பிரியாணியே பிடிக்க மாட்டேங்குதுடா.
என்ன bucket biryani வாங்கினா அத்தனை பேர் சாப்பிட்றோம்ல. பார்த்தீங்களா, ஒரு குக்கர் பிரியாணி ஒரு பக்கெட்டில் பிடிச்சிருச்சு. அக்ஷய பக்கெட் அட்டாக்குது. போட போட போய்கிட்டே இருக்குது.
அதானடா டி, என்னடா
ஏ
ஒரு பக்கம் ஓடுது.
சிக்கன்
இது என்ன பக்கெட் 65ஆ?
யாருக்கு ஸ்பெஷல்?
கவினுக்கு.
இதோ
இங்கே பக்கெட்டை விட இதுதான் அதிகமாக இருக்குது. முட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக இருக்குது. சரி, எல்லா இலையும் ஒன்றா போடலாமா?
ஐயோ சிக்கன்
போட்டுடுங்க,
மூஞ்சுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி. தோ தோ தோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் பசங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி bucket biryani சூப்பராக செஞ்சிருக்கோம் இன்னைக்கு. ஓகே, ரெடியா?
ஓகே
ஓகே, அது எங்கள் அம்மா செஞ்ச பிரியாணி.
கொட்டிடலாமா?
கொட்டுங்க கொட்டுங்க,
கொட்டுங்கோ கொட்டுங்கோ.
கவுத்துட்டா?
கொத்துடுங்க.
இலைய வேற இத்தனை முட்டு போட்டு வச்சிருக்கிறேன்.
பசக் தூக்குங்க தூக்குங்க.
ஓகே, தூக்கலாமா?
ம்
மவுண்டன்.
1 2 3 4. ஐயோ, இங்கே வேற கைப்பிடி மாட்டிடுச்சு.
அச்சோ அச்சோ, மழை சரிந்து.
ஐயோ மழை கிளஞ்சு போ.
மா லாஸ்ட்ல லெக் பீஸ்.
லெக் பீஸ் கூட அதுதான் வந்துருச்சு. பீஸே பிடிக்காதுங்கிறவங்களாம் எதுக்கு பிரியாணி சாப்பிட வரீங்க? ஏ பக்கி
மூஞ்சில அடிக்குது ஆவி.
தொத்துங்க வீடியோ விட்டு.
ஒரு முட்டை தான். எப்பா
தக தகவென்று சிக்கன் சில்லி கொட்டலாமா?
கவின் அம்மா என்னம்மா எல்லாத்தையும் தூக்கி ஆலையிலே கொட்டிட்டீங்க.
கொதிக்குது.
தரமான வீட்டில் சமைச்ச லெக் பீஸோடு போட்ட சூப்பரான chicken biryani with leg piece with முட்டை. இங்கே ஓகேவா உனக்கு? இங்கே ஓகேவா? கவினுக்கு தயிர் மட்டும்தானே? Done done done. அத்தை சமைச்ச பிரியாணி எப்படி இருக்கு?
இன்னும் சாப்பிடவே இல்லை, அது எப்படி தெரியும்?
அவன் சாப்பிட்றான்ல, அவன் ஒன்ன மாதிரியா? பிளைனாக ஒரு பாய் பிரியாணி. நானே ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வீட்டில் சமைச்ச பிரியாணி சாப்பிட போகிறேன்.
பிரியாணி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரிவ்யூ தான் இருக்கும், வீட்டில் செஞ்சது இருக்காது.
ஆமாம், ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1 மந்த்தாக ஹோட்டல் ரிவ்யூஸாக போயிட்டு இருந்துச்சு.
நாங்கள் இங்கே இல்லைன்ட்டு வீட்டில் சமைக்க கூட இல்லை.
இப்போதான் ஆஃப்டர் லாங் பேக் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சமைச்ச பிரியாணி சூப்பராக இருக்குது.
சில்லி கூட வச்சு சாப்பிடணும். நல்லா இருக்குமா?
தங்க நல்லா எட்டுதான், இன்னும் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கலாமா?
Chicken leg piece.
எட்டுதா?
அவன் சிக்கன் லெக் பீஸ்க்கே போயிட்டான்.
ஓகே, முட்டை ஆளுக்கு ஒரு லெக் எடுங்க பார்க்கலாம்.
சபரி நீ சாப்பிடணும், ட்ரெஸ் இல்லை.
ஒன்று மூணு லெக் எங்க பாரு, மூணு லெக் உன்னை மாதிரி குட்டியாக இருக்குது.
அவளுக்கு அது பின்னாடி தான் முன்னாடி தான்.
65. நீ தான் எனக்கு நிறைய கண்டென்ட் கொடுப்பேன்னு பார்த்தேன், அமைதியாக இருக்கிற இவ்வளோ நல்ல பிள்ளையா. பிரியாணி வித் 65.
நான் சாப்பிட்டது சவுண்டு குறைஞ்சிருச்சு.
ஆமாம், வாங்கினா நாலே நாலு வெங்காயத்தை மட்டும் போட்டு கொடுத்துட்டாங்க. தயிர்னு ஒன்று இருக்கிறதே இல்லை. நம்ம இன்னைக்கு நிறைய தயிர் ஊற்றி கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கோம். இங்கே போட்டிருக்கோமோ? பெரிய ஸ்டூலில் உட்காந்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். கேட்டால் தான் வரும்.
சரி, இத்தனை இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் போயிட்டு கடைசியாக அந்த முட்டையும் மறந்துடுறீங்க.
கரெக்டு தான்.
என்ன அந்த முட்டை இருக்குது 4 பேத்துக்கு?
கொஞ்சமாக முட்டை வைங்க. சரி, கொஞ்சமாக முட்டை எடுத்து வைங்க. உடச்சிக்கோங்க முட்டையை.
என்ன மம்மி எந்த பாதி கீழே காணோம்.
ரூல்ஸ் ஆஃப் பிரியாணி ஈட்டிங் அப்படி தான். ஓவராக வாய் பேசினா அப்படி தான்.
இதுக்கு எனக்கு சண்டை.
முட்டைக்கு உனக்கு சண்டையா? முட்டைக்குள்ள கொஞ்சமாக பிரியாணி வைங்க.
ஏழுமா நான் இன்னும் வைக்கல. பிரியாணி
எந்த ரைத்தா ரைத்தா கொஞ்சம் ஆட்டை போட்டு.
ரைத்தா எதுக்கு?
ஏய், ரைத்தா வேணுமா உனக்கு? ஊற்றுவா? இந்தா எடுத்து பக்கத்தில் வச்சுக்க. நீ ரைத்தா தான் சாப்பிடுவேன்னு தெரியும். கொஞ்சம் ரைத்தா. ஓகே, ரெடி, சாப்பிட போகலாமா? 1
இருங்கம்மா, நான் வைக்கிறதுக்கு லாஸ்ட் ஆகிடும்.
1 2 3.
ஆ
ஆ,
ஆ
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பேச முடிச்சு முடிச்சிட்டோம்.
நீ என்ன குளிச்சுட்டு வந்தியா? ஏன் கவின் எதாவது சாப்பிடுவியா? ம், போதுமா உனக்கு? அத்தை என்ன கொஞ்சம் வைக்கட்டா?
அவன் அதையே சாப்பிட மாட்டான்.
கேமரா ஆஃப்ல தான் இருக்கு, பேசுடா. உங்களெல்லாம் என்ன
சாப்பிடும்போது பேசக்கூடாது, கெட்ட பழக்கம்.
உங்களெல்லாம் என்னால் நம்ப முடியாது, நான் பேசாம சாப்பிடுவேன்.
கொஞ்சம் நஞ்சம் வாயா பேசுகிற சாயந்தரம் நீ.
இல்லைம்மா, அப்படி சாப்பிடும்போது தான்மா நீங்கள் பேச முடியும், இல்லைன்னா பேச முடியும்.
நாளைக்கு காலைல ஃபோன் பண்ணால் உங்கள் அம்மா ஃபோன் பண்ணால் சொல்லணும். என்னன்னு சொல்லுவேன்? வேண்டாமா?
பண்ணிக்கிறேன்.
காலையில் அம்மா ஃபோன் பண்ணால் என்னன்னு சொல்லுவேன்? ம், அத்தை பிரியாணியே போடல எனக்கு அப்படி சொல்லிடணும். சிரிக்காம சாப்பிடு.
வாயிலடா
நீ சாப்பிட்ற இந்த தானே பிரியாணி அப்புறம் தான் எல்லாம்
தானே. அவங்க
காரமாக இருக்கு பிரியாணி.
65.
ம்,
நீங்களாம் லெக் பீஸ் சூப்பராக சாப்பிடுவீங்களே, நீங்கள் வச்சுக்கிறீங்களா?
கவின் எவ்வளோ க்ளீனாக லெக் பீஸ் சாப்பிட்ருக்கான் பாரு. நீங்கள் தான்
அது எவ்வளோ பெருசு இருக்கு, கவின் சைஸ்க்கு இருக்கு.
ம், அவன் சைஸுக்கு அவன் சைஸ் லெக் பீஸ் தான் சாப்பிட முடியும்.
ஐயோ, இது என்னோட பெருசாகுது மம்மி. என் வயசுல என்ன இல்லை.
எழுந்துச்சு நின்று பாரு.
முடிச்சிட்டேன்.
நானும் முடிச்சிட்டேன்.
நான் தான் ஃபஸ்ட்டு.
கவின் தான் ஒழுங்கா சாப்பிட்ருக்கான். சொல்லுங்க ஆடியன்ஸ், 3 பேர்ல யார் ஒழுங்கா சாப்பிட்டாங்க? எனக்கு தெரிஞ்சு கவின் தான் ஒழுங்கா சாப்பிட்டான். ஏன் கவினே
நான் தான் ஒழுங்கா சாப்பிட்டேன்.
இது சாப்பிட்ருவியா? பொறுமையாக சாப்பிடலாம், நம்ம ஒன்றும் அவசரமே இல்லை. ஓகே,
மம்மி சேலஞ்சு
நீ பொறுமையாக சாப்பிடு, நம்ம சாப்பிட்றது தான். படுத்துட்ட.
ஏ
போதுமா?
தூக்கம் வருதாடா?
போதுமா? செஞ்சுக்கலாமா?
டிக்கெட் அவுட்டே.
சரி, ஒரு வாய் பிரியாணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ சூப்பராக இருந்துச்சு.
இது சூப்பரா இருந்துச்சு.
கவின் பிரியாணி எப்படி இருந்துச்சு?
லைட்டாக வெங்காயம் வந்துட்டேன்னா வெங்காயம் மறந்துருச்சு.
ஓகே காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க 3 பேர் தான், 4 பேர் கூட சேர்ந்து வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன். அனுஷாக்கு பார்த்தீங்கன்னா 10th கொஞ்சம் ஒர்க்கு.
அக்காவுக்கு ஹோம்ஒர்க் இருக்கிறதுனால அக்கா ஹோம்ஒர்க் எழுத போயிட்டாங்க.
என்னடா பண்ண?
உறிஞ்சிட்டான்.
பல வருஷமா நாங்கெல்லாம் இலையில இருக்கிறத எப்படா எடுக்கிறதுன்னு தெரியாம விரல போட்டு வலிச்சா ஸ்ட்ரா மாதிரி வாய வச்சு உறிஞ்சிட்டான். நல்ல ஐடியா.
ட்ரை பண்ணுங்க.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye.
tata bye bye. Next வீடியோல பார்க்கலாம்.
Next வீடியோல பார்க்கலாம்.